Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் 50 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 125 ஆண்டுகளை கடந்த சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 1973-74ஆம் கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் 65 பேர் 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இப்பள்ளியில் சந்திக்கும் நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சிக்காக முன்னாள் மாணவ மாணவிகள் தைவான், மலேசியா மற்றும் கர்நாடகாவில் பணிபுரியும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டன. 50 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் மொத்தமாக ஒருவரை ஒருவர் மீண்டும் சந்தித்து கொண்ட போது அவர்களுக்கு ஆனந்த கண்ணீர் உடன் தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டன. தங்கள் கணவர் மற்றும் மனைவி, குழந்தைகள், பேரன் குழந்தைகள் அறிமுகப்படுத்தி கொண்டன. தங்களது நண்பர்களின் குடும்பங்களை தெரிந்து கொண்டு தங்களை பற்றிய விவரங்களை பொறுப்புடன் பகிர்ந்து கொண்டன. தொடர்ந்து ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தங்கள் குடும்பத்துடன் அனைவரும் முன்பு தங்களை முழுமையாக குடும்ப உறுப்பினர்களை அறிமுகப்படுத்தி கொண்டன. தங்கள் மலரும் நினைவுகளை கலந்து பேசினர். பின்னர் முன்னாள் மாணவ மாணவிகளாக படித்த பள்ளியில் பெஞ்சுகளில் அமர்ந்து செல்பி எடுத்து மகிழ்ந்தன. தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டன. மதிய உணவை ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டன. பின்பு சிறு விளையாட்டிலும் ஈடுபட்டன. தொடர்ந்து தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர் ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களை கௌரவப்படுத்தினர். தாங்கள் படித்த பள்ளியில் ஒன்றிணைந்தோம், நிகழ்வை கொண்டாடினோம் என்று இல்லாமல் தங்கள் படித்த பள்ளிக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைத்து கொடுத்து பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்ததோடு ஆண்டுதோறும் அதனை பழுது ஏற்பட்டால் பராமரிக்கவும் ஒரு குறிப்பிட்ட தொகையினை பள்ளி நிர்வாகத்திடம் வழங்கினார். 50 ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடன் கல்வி பயின்ற சக நண்பர்கள் மீண்டும் சந்தித்தது தங்களுக்கு இந்த வயதில் புத்துணர்ச்சியையும் மனதுக்கு இளமையும் தருவதாக பரவசத்துடன் தெரிவித்து சென்றன.